ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சபை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் meelaku Pongal தாங்க செய்ய போகிறேன். எல்லாரும் meelaku Pongal செய்வீங்க. ஒவ்வொருத்தவங்க சின்ன சின்ன வித்தியாசம், சின்ன சின்ன மாற்றங்களோடு செய்வாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. வாங்க நம்ம வீட்டில் meelaku Pongal செய்வோமா, பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் அரிசி வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேங்க. இதால் ஒரு டம்ளர் போட்டுட்டு இதோ ஒரு அரை டம்ளர் பச்சரிசி. நம்ம வீட்டில் முளைக்கட்டி நம்ம எல்லாருக்கும் கொடுத்து விட்ருக்கோம்ல பைத்தம்பருப்பு, அந்த பைத்தம்பருப்பு தான் இது. நாட்டு பயிர்னு சொல்லுவோம்ல, அந்த பைத்தம்பருப்பு தான். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம முழு பயிரில் முளை கட்டிட்டு நம்ம உடச்சி செய்கிறோமா, அதனால் நல்லா வாசமாகவே இருக்கும். பாலிஷ் பண்ணாத பருப்பு இல்லையா, தனி டேஸ்ட் கொடுக்குங்க அந்த பைத்தம்பருப்பு. நீங்களும் நம்மக்கிட்ட வாங்கியிருந்தீங்கன்னா இந்த பருப்பை வச்சு meelaku Pongal செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பெரிய வீடியோ போட்டிருக்கோம். ஸ்க்ரீனில் வேணால் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்களும் பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சத்துள்ளதாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் பொங்கல்லேருந்து காய்கறிலேருந்து எதுக்கு வேணுமாலும் போட்டுக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டு இதை லேசாக வறுத்து எடுத்தால் போதும், ரொம்ப செவக்கெல்லாம் வேண்டியதில்லை. இந்த பருப்பை வறுத்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு சூடு வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும், செவக்கெல்லாம் வறுக்க வேண்டியதில்லை. அது எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கொல கொல கொலன்னு கையில் ஒட்டாமல் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அந்த பிசு பிசுப்புன்னு இருக்கும்ல, அது இல்லாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக வறுத்துக்கலாம். அது நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறதுனால ஒவ்வொன்றும் தோல், ஒன்று ஒன்று முழு முழு பருப்பு அப்படி தான் இருக்கும். அவ்வளோதான், பருப்பு ஒரு நல்ல ஒரு சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து அரிசியை வந்து தண்ணியில் போட்டிருக்கேன், அது கூடயே கொட்டி அதையும் அலசிடலாம். ஒரு இப்போ அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் இந்த அரிசி. ஊறின பிறகு நம்ம தாளிச்சு விட்டுறலாம். ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அது போதும். அதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பொங்கல் தாளித்து விட்டுறலாம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நெய் நல்லா உறைஞ்சி போயிருக்கு. இந்த நெய் வந்து நம்ம ஊர்லேயே வாங்குகிற நெய்யுங்க. சில பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போதும். இது நம்ம ஊர்லேயே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அந்த நெய் தான் இது. நல்லா வாசம் அப்படி இருக்கும், நல்லாவே இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கலரில் தான் இருக்கும், மஞ்சள் கலர்லாம் இருக்காது. ஆனால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் சூடு வந்தோடனே கொஞ்சமாக இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன் துருவுற கட்டையில். இந்த ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணோமா அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம்.
இப்போ அலசி வச்சுருக்க அரிசியை அது கூட சேர்த்துடலாம். அப்படியே அந்த நெய், அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் வதக்கினோமா அதோடு சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுறலாம். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் கலர் கலருக்காக. நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நான் அளந்து வச்சுருக்கேன். அந்த அரிசி எடுத்தோம் இல்லையா, அந்த டம்ளர்லேயே அளந்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டோம், ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து ஆறு டம்ளர் தண்ணி. தேவையான அளவு உப்பு. இப்போ அவ்வளவுதாங்க. ஒரு நாலு விசில் வச்சுக்கலாம். நம்ம நாலு விசில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா நல்லாவே வெந்துடும் குழைவா. இப்போ ஒரு நாலு விசில் வச்சு நான் இப்போ ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் பொங்கல். இதுக்கு கொஞ்சோண்டு மிளகு இடித்து எடுத்துக்குவோம். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ நான் உரலில் லைட்டாக தட்டி எடுத்துக்க போகிறேன். முழுசாக போடாமல் அப்படியே ஒரு நசுக்கு நசுக்கி எடுத்துக்குவோம். லைட்டாக தட்டி போட்டோம்னா அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். முழுசாக போட்டோம்னா அப்படி அப்படியே துப்பிடுவோம். கொஞ்சம் தட்டிட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்றலாம். அதுக்காக தான். தாளிக்கிறதுக்கு நெய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துலாமா? பாருங்கள், சூப்பராக கம கமன்னு வாசத்தோட மிளகு பொங்கல் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நல்லா மைய வெந்திருக்கு. முந்திரி கொஞ்சம் அந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், போட்டுக்குவோம். இந்த முந்திரி கூடவே தட்டி வச்ச மிளகு ஜீரகம். இந்த மிளகெல்லாம் நல்லா வெடித்து ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சோடனே கொட்டிடலாம். அவ்வளோதான் மிளகு பொங்கல். வாங்க தாத்தா பாட்டிக்கும் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாப்பாடுங்க மிளகு பொங்கல். டேஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டேன், செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க போகலாம். மத்தியானம் வச்ச முருங்கைக்கீரை சாம்பார் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.
என்னம்மா வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிவிடுவோம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்கியா?
இந்த சீப்பு முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு குந்திருக்கேன்.
ஆ ஆமாம், சீப்பு முறுக்கு தொடர்ந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது, போட்டு கொடுக்குறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் உடையுதுங்க, ஒரு சிலருக்கு உடையுது, அதையும் நம்ம சொல்லிக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்களா கேவரு அதுவாக முளைச்சி, இந்த கேவரெல்லாம் நிறையா அரைக்கிறோம் கழுவுறோம்ல, அது கொட்டி எப்படி முளைச்சிருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், பருவம் வந்துட்டு
ஆமாம் ஆமாம், கதிரும் இருக்குது அதில்.
ஓ கருவு வந்துருக்கு. அந்தாண்ட ஒரு கருவு சாஞ்சி கிடக்குது.
சரிம்மா, அப்படியே வாழ்த்து சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோம்.
வினிதா அபி அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்ருதிங்கிறவங்க அவங்க பொண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், அவங்களும் கடவுளை வேண்டிக்கிட்டோம். இந்த ஆயிரம் கோடி தெய்வங்களும் சேர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும்னு எனக்கு நான் மனமாற வாழ்த்துறேன்.
வசந்தா அப்படிங்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நல்லா ஆயிடும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு நோயெல்லாம் தீர்ந்து எல்லாரும் மாதிரியும் நல்லா இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
கிஷோர் அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்களுக்கு சீரும் சிறப்புமா நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். என்கிட்ட திருப்பி திருப்பி நீங்கள் சொல்லணும். அந்த வாழ்த்துக்களை அமோகமாக சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று நூறு ஆண்டு வாழணும். சட்னா கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வைதேகி அப்படிங்கிறவங்க வந்து வயசு சின்ன வயசு தானா, அவங்களுக்கு கண்ணு கொஞ்சம் கோளாறாக இருக்குது, அதனால கொஞ்சம் ஆப்ரேஷன் கொஞ்சம் அப்படி போயிட்டுருக்கு, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு ஆறுதல் சொல்லிடுங்க.
இந்த ஆயிரம் கோடி தெய்வங்களும் சேர்ந்து உன் கண் பார்வையை நல்லபடியாக கொடுக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறோம்மா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்லாமாம்மா?
ஆ சாப்பிடுவோம்மா. பொங்கலா?
மிளகு பொங்கல்
மிளகு பொங்கல்.
அவ்வளோ கம கமன்னு அவ்வளோ வாசமாக இருக்குது. கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான் சாப்பாடு அவங்களுக்கு. நல்லா இருக்குது சட்னி.
இதில்
மத்தியானம் சாம்பார் கொடுத்தனே இருக்குல்லம்மா,
சாம்பார் இருக்குது, வேணாம், அது வேண்டாம்.
வேணாமா?
சட்னி கொஞ்சம்.
அதான் சாம்பார் இங்கே இருக்குமேன்னு சட்னி மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன்.
ம் போதும் போதும். அப்பா கொஞ்சம்
அருமையான பொங்கல்.
அருமையாக இருக்குது. அருமையான பொங்கல், மிளகு பொங்கல். அதுவும் வே
அது நம்ம விட்டு பைத்தம்பருப்பு போடுறோமா, நல்ல வாசம் அதிகமாகவே இருக்கும்.
ஆமாம், பைத்தம் பருப்பை ஏன் இவ்வளவு போட்டிருக்க?
ஆமாம் ஆமாம்,
அருமையாக இருக்குது. எல்லாரும் வாங்க,
வாசமாக இருக்குமா, அதனால் நிறையவே போடுவேன் நான்.
எல்லாரும் வாங்க, இந்த மிளகு பொங்கலை சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
மிளகு பொங்கலும் சட்னியும் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி எனக்கு அருமையான சாப்பாடு. இட்லி தோசையை விட இது நல்ல சூப்பரான சாப்பாடு, நல்லா பிடிக்குது எனக்கு.
ஆமாம், பெரும்பாலும் இட்லி தோசையாக சாப்பிடுவோம்.
ஆமாம்.
வாங்க நீங்களும் வாங்க சாப்பிடுவோம். பாய்.